நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான வரவேற்கக்கூடிய செய்திகளை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சட்டசபையிலே 97,000 ஆசிரியர் பணி 10 வருடங்களாக ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளாததால் 97,000 ஆசிரியர் பணி வந்து இருக்குது. அதை வந்து நிரப்பணும்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்பு கோகாமணி அவர்கள் வந்து சட்டசபையில் கேள்வி எழுப்பியிருந்தார். கோரிக்கையும் பட்ஜெட் கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்திருந்தார். ஆசிரியர்களுக்கான முக்கியமான கோரிக்கையாக அவர் வந்து வைத்திருந்தார். அடுத்து பார்த்திங்கன்னா பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து ஆசிரியர் நியமனம் ஏன் வந்து அந்த காலதாமதம், இது ஷெடியூல் மட்டும் விடுறீங்க, அதுக்குண்டான அறிவிப்பு எதுவுமே வரமாட்டேங்குது, நீங்கள் வந்து அதுக்குண்டான காரணம் அறிக்கையை வந்து கோரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். பார்த்தீங்கன்னா கல்லூரி உதவி பேராசிரியர் நியமனம், இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு, இப்படி பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலருக்கான அறிவிப்பு, இதெல்லாம் வந்து அந்த டைமில் வந்து வெளியிடப்படலை அப்படின்னு சொல்லி ஏன் தாமதமாகுது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. அறிவிக்கையாக வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த செய்தி. அதே போல் ஆசிரியர் அது தகுதி தேர்வு எவ்வளோ கடினமானது, அது இன்னொரு தேர்வுங்கிறது சமூக அநீதி. 10 வருடங்களாக பிறகு மீண்டும் இன்னொரு தேர்வு எழுத சொல்கிறது சமூக அநீதி. கடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றாங்கன்றதுலே அது எவ்வளோ கடினம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு தேர்வு எழுதி பாஸ் பண்ணி 10 வருடங்களாக காத்திருக்கிறது பெரிய ஒரு விஷயம். அதனால் இன்னொரு தேர்வு என்பது சமூக அநீதி. அதனால் ஆசிரியர் தகுதி தேர்வு அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள வேண்டும், 149ஐ வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.